இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தேவன் இந்த நாள் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த நாளில் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின புத்தகம் முதலாவது அதிகாரம் 19வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான் என்று சொல்கிறது. அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல உங்களுடைய சிந்தை தேவன் உங்களை இணைத்த இணைப்பிலிருந்து விலகி போக தூண்டுமாயிருந்தால் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவானாக என்று வேதம் சொல்கிறது. தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு கணவனை ஒரு மனைவியை கொடுத்திருக்கலாம், அல்லது ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கலாம், அல்லது தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல தொழிலை கொடுத்திருக்கலாம், பிள்ளைகளை கொடுத்திருக்கலாம். நீங்கள் நீதிமானாயிருந்து அவர்களை அவமானப்படுத்த மனதில்லாமல் அவர்களை தள்ளி வைக்க நீங்கள் விரும்புவீர்களாக இருந்தாலும் அதுவும் தேவனுடைய பார்வையில பொல்லாததாய் இருக்கிறது என்பதை இந்த காலை பொழுதுல சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், தேவனுடைய சித்தத்தை தள்ளிவிட்டு தன்னுடைய நீதி மானாகிய யோசேப்புடைய இருதயத்தில் எழும்பின எண்ணம் தேவ சித்தத்துக்கு ஏதுவான எண்ணம் அல்ல. இந்த காலை பொழுதுல உங்கள் மனதை ஒரு விசை தட்டி பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நேற்று இரவுல நீங்க சிந்தித்த சிந்தனை, நேற்று இரவுல நீங்கள் எடுத்த முடிவுகள், இவைகள் தேவனுக்கு பிரியமானவைகளா என்று ஒரு விசை இந்த காலை பொழுதுல முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, நான் விட்டு பிரியணும் என்று நினைத்த அல்லது நான் இவர்களை அவமானப்படுத்தாமல் இவர்களுக்கு தூரமாய் போக வேண்டும் என்று நினைத்த நினைவு உம்மால உருவாக்கப்பட்டதா என்று ஒரு விசை இந்த காலை பொழுதுல தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு கேட்கும்படியாய் தாழ்மையாக உங்களிடத்துல கேட்டுக்கொள்கிறேன். அன்பானவர்களே, தேவன் உங்கள் வாழ்க்கையில இணைக்கிற இணைப்பை விட்டு நீங்கள் அவர்களை அவமானப்படுத்த மனதில்லாமல் நீங்களாய் எடுக்கிற தீர்மானங்கள் தேவனுடைய பார்வையில் அங்கீகரிக்கப்பட்டவைகள் அல்ல. இந்த காலை பொழுதுல கண்களை மூடி ஒரு விசை தேவனோடு கூட உங்கள் நேரத்தை செலவிட்டு, ஆண்டவரே, நான் நேற்றிரவு எடுத்த தீர்மானம் ஆண்டவரே உம்முடைய பார்வையில் எப்படி இருக்கிறது, உம்முடைய பார்வையில் எப்படி இருக்கிறது ஆண்டவரே, இந்த தீர்மானம் உம்மால் உண்டானதா, இந்த சூழ்நிலையை விட்டு நான் ஆண்டவரே என்னை எஸ்கேப் பண்ணிக் கொள்வதா, அல்லது என்னை நான் தப்புவித்துக் கொள்வதா, அல்லது உமக்காக இந்த பயணத்தை நான் ஓடுவதா? ஊழியமாய் இருக்கலாம், குடும்பமாய் இருக்கலாம், தொழிலாய் இருக்கலாம், சொந்த பந்தங்களாய் இருக்கலாம். நீங்கள் எடுத்த தீர்மானத்தை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும்படியாக இந்த காலை பொழுது உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே, நீர் இந்த தீர்மானத்தை எடுக்க முழங்கால் படியிட்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வேளையில பேசுவீராக, இடைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினால நல்ல தீர்மானங்கள் உண்டாகுவதாக ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.